வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஐப்பசி மாதத்தில் நிகழவிருக்கும் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்கின்ற பதிவு தான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தங்களது முன்னோர் பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெறுமாறு தங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐப்பசி மாதம் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றிய விளக்கம். ஐப்பசி மாதம் 04/07/5126ம் நாள் 21/10/2025 செவ்வாய்க்கிழமை என்றுதான் சர்வத்திர அமாவாசை. இந்த அமாவாசை அன்றைக்கி தர்ப்பணம் பண்ணுறவா என்ன பண்ணணும்னா எள்ளோட அக்ஷதையை சேர்த்து செய்யணும். ஏன்னா இது பௌமவாசனம் செவ்வாய்க்கிழமை. செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம். தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் அமாவாசை தினத்தன்று சிரசில் தலைமுதல் பாதம் வரை கணவன் மனைவி இருவருமே ஸ்நானம் செய்ய வேண்டும். முக்கியமாக அமாவாசை தினத்தன்று வாசலில் கோலம் கண்டிப்பாக போட வேண்டும். அன்றைய தினம் தங்களது தாயாருக்கோ தகப்பனாருக்கோ வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் வந்தால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய அந்த பித்ருகர்மாக்கள் முடிந்தவுடன் கண்டிப்பாக வாசலில் ஜலத்தை நீரை தெளித்து கோலம் போட வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அனைத்து தரப்பினரும் தகப்பனார் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தங்களது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணமானது செய்ய வேண்டும். பித்ருக்களை முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் சாதம் செய்து அதை ஒரு பெரிய அளவில் உருண்டையாக உருட்டி அதை காகத்திற்கு வைக்க வேண்டும். பிறகு கோமாதாவிற்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும். அனாதை ஆசிரமங்களில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். நமது அன்றாட பணிகளை நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அனைவரும் தாங்கள் சமைக்கக்கூடிய சமையலில் பச்சை அரிசியில் தான் சாதம் செய்ய வேண்டும். சமைக்க வேண்டிய காய்கறிகள் வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய், இந்த பதார்த்தங்களை தான் சேர்த்துக்கணும். செய்யக்கூடாத விஷயங்கள்: அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள், ஸ்திரீகள், பெண்கள், அவர்களுடைய குழந்தைகள் யாருமே அமாவாசை தினத்தன்று தலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள் வபனம், க்ஷவரம், அதாவது ஷேவிங் செய்கிறது, முடி வெட்டுறது, கட்டிங் பண்ணுறது, இதெல்லாம் செய்து கொள்வது போன்றவற்றை செய்யக்கூடாது. முக்கியமாக தாயார் தகப்பனார் உள்ளவர்கள் அன்றைய தினத்தில் தங்களது சிரசில் ஜலத்தை விட்டு நீரை விட்டு ஸ்நானம் செய்யக்கூடாது, குளிக்கக்கூடாது. சமையலில் சேர்க்கக்கூடாத காய்கறிகள் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி, புலாவ் ஆகியவற்றை எக்காலத்திலும் எல்லா விதமான அமாவாசை நாட்களிலும் நிச்சயமாக சேர்க்கக்கூடாது. எல்லா விதமான சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக அமாவாசை தினத்தன்று எக்காலத்திலும் செய்யக்கூடாது. இந்த பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறும், அப்படி கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.